Thengapattanam ஹார்பர்ல இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு நமக்கு பார்க்கலாம் வாங்க. இதான் புள்ளி கலவா. இது வந்து ரீஃப் காட் ஐட்டத்தில் உள்ள ஒரு மீன். இது உடம்புல முழுசா புள்ளி இருக்கிறதுனால தான் இதை புள்ளி கலவான்னு சொல்லுது. இந்த மீன் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து எடுத்து மொத்தமாக எக்ஸ்போர்ட்டிங் தான் போகும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபிஷ், அப்புறம் ரொம்ப ரேட் உள்ள ஒரு மீனும் கூட. வாங்க, நம்ம அடுத்த மீனை பார்க்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா சுறா மீன் ஏலம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே இது எல்லாமே காக்கா சுறான்னு சொல்லக்கூடிய மீன் தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5 கிலோலேருந்து 25 கிலோ உள்ள மீன் இங்கே கிடக்குது.
பெரிய பெரிய கேரை நம்ம எடை போட்டு எடுத்திருக்கோம். 50 கிலோ, 55 கிலோ அந்த அளவுக்கு வெயிட் வரும் இந்த கேரை. மீன்காரங்க பார்த்தாலே தெரியும், எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா கேரை 210, 220 அந்த ரேஞ்சில் நல்ல கேரை போச்சு. அப்புறம் குவாலிட்டி கம்மியான ரேட்டு இன்னும் கம்மியாக 150, 160 அந்த ரேட்டுக்கு குவாலிட்டி கம்மியான கேரை போச்சு.
இதான் மரக்கலவான்னு சொல்லக்கூடிய மீன். அப்புறம் இதை பாஸ் குரூப்பர்னு சொல்லுவாங்க. இந்த மீனை இங்கேருந்து எடுத்து மொத்தமாக எக்ஸ்போர்ட்டிங் தான் அனுப்புவாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் டொமேட்டோ குரூப்பர்னு சொல்லக்கூடிய மீன். இது இந்த மாதிரி ரெட்டிஷாக இருக்கிறதுனால தான் இதை டொமேட்டோ குரூப்பர்னு சொல்கிறது. இது வந்து வெளிநாட்டில் ரொம்ப டிமாண்ட் உள்ள ஒரு மீன். இதோட மேக்ஸிமம் சைஸ் பார்த்தீங்கன்னா 2, 2.5 கிலோ அப்படி தான் வரும். இப்போ இங்கே இருக்கிற மீன் வந்து 300 கிராம்லேருந்து 1 கிலோ, 1.5 கிலோ அந்த அளவுக்குள்ள மீன் தான் இருக்குது இதில்.
இதுதான் புல்லட் டூனா. இது புல்லட் மாதிரி இருக்கிறதுனால தான் இதை புல்லட் டூனான்னு சொல்றது. ஓகே மக்களே, thanks for வாட்சிங். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.